நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. செந்தில் பாலாஜியை காப்பாற்ற கடைசி நேர சட்ட போராட்டம் கை கொடுக்குமா? ஏன்னா நேற்று உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வேண்டுமென்று தமிழக அரசாங்கத்தின் சார்பில் கேட்கப்பட்டது, செந்தில் பாலாஜி தரப்பில் கேட்கப்பட்டது. அதோட அமலாக்கத்துறையானது எதிர்ப்பு தெரிவித்தது. அதையெல்லாம் தாண்டி செந்தில் பாலாஜிக்கு எதிராக சாட்சி சொல்லுவாங்க இல்லையா, அவங்க நேற்று நீதிமன்றத்தில் ஒரு சூப்பரான கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அந்த கருத்தை வச்சு பார்க்கின்ற பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா என்ற சந்தேகம் இருக்கிறது. அதனால தான் கடைசி நேர சட்ட போராட்டமானது கை கொடுக்குமா என்று கேட்டோம். அதோடு சேர்த்து சவுக்கு சங்கருடைய சோலி முடிந்திருக்கிறது. மீண்டும் குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. ஒரு நபர் மீது 2 முறை குண்டர் சட்டம் உடனே உடனே போட முடியுமா? அதற்கு சட்டத்தில் இடம் இருக்கா? சவுக்கு சங்கருடைய சோலி எப்படி முடிஞ்சது? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்முடைய செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து என்ன வாதம் வைக்கப்பட்டது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல செந்தில் பாலாஜி அவர்கள் நீண்ட நாள் சிறையில் இருக்கிறார். இரண்டாவது, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று சொல்லிட்டு அமலாக்கத்துறையானது இழுத்தடிக்கிறது. இந்த ஜாமீன் வழக்கை அமலாக்கத்துறையானது விசாரணைக்கு வரக்கூடாது என்று சொல்லிட்டு தேவையில்லாமல் வாய்தா வாங்குறாங்க. மூன்றாவதாக, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தாக வேண்டும். நான்காவது, மனு சிசோடியா வழக்கில் உச்சநீதிமன்றமானது என்ன தீர்ப்பு வழங்குச்சு, அந்த தீர்ப்பு செந்தில் பாலாஜிக்கும் பொருந்தும், அதனால் செந்தில் பாலாஜி அவர்களை வெளியே விட வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு செந்தில் பாலாஜி தரப்பானது வாதத்தை வச்சது. அதுக்கு அமலாக்கத்துறையானது என்ன வாதம் வச்சதுன்னு பார்க்கும்போது, செந்தில் பாலாஜியுடைய வழக்கானது விரைவாக முடிக்க போகிறோம் நாங்கள் விசாரித்து, அதனால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது. அவர் அமைச்சராக இல்லை என்றாலும் கூட அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், அதுலேயும் அரசியல் களத்தில் ஆதிக்கம் மிக்கவராக இருக்கின்றார். அதனால தான் நீங்கள் பாருங்கள், தமிழக அரசாங்கமானது ஒரு சார்பு கொண்ட வழக்கறிஞரே நியமிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு முடிவுக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தமிழக அரசாங்கத்தின் சார்பில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞரை மாற்றிவிட்டு நடுநிலையாக இருக்கக்கூடிய வழக்கறிஞரை போட்டிங்கன்னா இந்த வழக்கு விசாரணையானது சீக்கிரமாக முடியும் அப்படின்னு வாதத்தை வச்சாங்க. வழக்கு விசாரணை முடிகின்ற இந்த தருணத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கினோம்னா இந்த வழக்கு விசாரணை கண்டிப்பாக தடைபடும் அப்படின்னு அமலாக்கத்துறை தன் வாதத்தை வச்சு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. மூன்றாவதாக, செந்தில் பாலாஜிக்கு எதிராக சாட்சி சொல்ல போகிறாங்க இல்லையா, அவங்க தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்தார்னு வச்சுங்களேன், சாட்சிகளுக்கு சிக்கல், அவரை கண்டு நாங்கள் பயப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் செந்தில் பாலாஜி வழக்குக்கும் மனோஜ் சிசோடியாவுடைய வழக்குக்கும் எந்த விதத்திலும் தொடர்பில்லை. ஏன் தொடர்பில்லை அப்படின்னு சொல்லும்பொழுது, செந்தில் பாலாஜி மீது தமிழக அரசாங்கமும் வழக்கு போட்டிருக்குது 3 பிரிவின் கீழாக. அமலாக்கத்துறையும் வந்து பார்த்திங்கன்னா 3 பிரிவின் கீழாக வழக்கு போட்டிருக்குது. சிபிஐ வழக்கும் இருக்கிறது. இப்படி 3 தரப்பு வழக்கானது செந்தில் பாலாஜி மீது இருக்கிறது. ஆனால் மனோஜ் சிசோடியா மீது போடப்பட்டிருக்கின்ற வழக்கு அமலாக்கத்துறை சட்டவிரோத பண பரிவர்த்தனை மட்டும்தான், ஒரே வழக்கு தான் இருக்குது. 3 வழக்கு செந்தில் பாலாஜி மீது இருக்குது. 3 தரப்பு வழக்குகள் ஒரே விஷயத்துக்காக ஒன்றோடு ஒன்று பிணைந்து இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் ஒரு வழக்கில் ஜாமீன் கொடுத்தீங்கன்னா மற்ற 2 வழக்கில் விசாரணைக்கு அது பிரச்சனையை உண்டாக்கும். அதனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, சாட்சியாக இருக்கக்கூடிய நாங்களும் செந்தில் பாலாஜியை கண்டு பயப்படுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல வழக்கை யார் இழுத்தடிப்பது அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம வருவோம். ஏன்னா திமுக தரப்பானது அமலாக்கத்துறை தாங்க இந்த வழக்கையை இழுத்தடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் மனு விசாரிக்கின்ற பொழுது அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் விசாரணைக்கு ஒத்துழைக்கலை அப்படின்றத நீதியரசர்களே குற்றச்சாட்டாக வச்சாங்க. ஏன்னா இன்னைக்கு எங்களால் ஆஜராக முடியாது, ஏன்னா சொலிசிட்டர் ஜெனரல் வந்து வேற வழக்கில் ஆஜராக போயிருக்கிறாரு. இரண்டாவது, இந்த வழக்கில் வாதாடுவதற்கு நாங்கள் இன்னும் தயாராகலை, இது ஒரு நாள் சாக்கா சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஆதாரம் கேட்குறீங்க, ஆனால் விசாரணைக்கு தான் நாங்கள் வந்து ஆதாரத்தை கொடுப்போம். ஆனால் ஜாமீன் கேட்கின்ற வழக்கில் எதற்காக நாங்கள் ஆதாரத்தை ஒப்படைக்க வேண்டும்? ஆதாரம் கேட்கின்ற விஷயங்கள் அத்தனையும் தடைய அறிவியல் பரிசோதனைக்கு போயிருக்குது. அந்த தடைய அறிவியல் பரிசோதனைக்கு வந்த பிறகு இந்த ஜாமீன் வழக்கில் நாங்கள் அத்தனை ஆதாரங்களையும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்ற நோக்கிலேயே வந்து அமலாக்கத்துறையானது இந்த வழக்கை விசாரிக்காம தள்ளி வைக்க வேண்டும் என்று அடிக்கடி வாய்தா வாங்கின விஷயமானது நீதியரசருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பேறி கடைசியில் செந்தில் பாலாஜி வழக்கில் என்னதான் சொல்ல வரீங்க, சொல்கிறத நேரடியாக சொல்லுங்க, கொடுக்கின்ற ஆதாரத்தை நேரடியாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைசியில் செந்தில் பாலாஜி வழக்கில் பென்டிரைவும் ஹார்ட் டிஸ்கும் தான் முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த விஷயத்தையும் நீதிமன்றத்தில் கொடுத்தாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி தரப்பை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஜாமீனை தடுப்பதற்காக தான் இன்னைக்கு வந்து ஆதாரத்தை கொடுத்து இந்த வழக்கை விசாரிக்கணும். அதாவது இந்த வழக்கில் குற்றவாளியோ அல்ல நிரபராதியோ என்று செந்தில் பாலாஜி அவர்கள் விசாரித்து வெளியே வரட்டும், ஜாமீன் மட்டும் கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இத்தனை நாள் நீங்கள் ஆதாரத்தை கேட்டும் கொடுக்காதவங்க இன்னைக்கு கடைசியில் செந்தில் பாலாஜி ஜாமீன் கிடைக்க போகுது என்று தெரிந்து கொண்ட பிறகு ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவங்க கொடுக்கின்ற ஆதாரம் என்பது எங்கள் இடத்துல கைப்பற்றவே இல்லை. அப்படி இருக்கும்போது புதிதாக அதாவது வழக்குக்கு தொடர்பில்லாத ஆதாரங்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க.
உடனடியாக நீதியரசர் அமலாக்கத்துறை இடத்துல என்ன கேட்டான்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசாங்கமானது வழக்கை இழுத்தடிக்கிறதா அப்படின்னு கேட்கின்ற பொழுது, ஆமாங்க, சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வழக்கில் திமுக அரசாங்கமானது அரசு வழக்கறிஞரை வச்சு அடிக்கடி வாய்தா வாங்கியிருக்கிறாங்க, நீங்களே கேட்டு பாருங்க. குற்றச்சாட்டு பதிவதற்கு கூட காணொலி மூலமாகத்தான் அவர் ஆஜர்படுத்தினாங்க. சென்னையில் அவங்களுடைய வழக்கை விசாரிக்கக்கூடாது, ஜாமீனில் வெளிவந்து விட வேண்டும் என்பதற்காக விசாரணைக்கு தடையாக இருந்ததே அவங்க தான், நீங்களே கேட்டு பாருங்க அப்படின்னு அமலாக்கத்துறையானது தமிழக அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டை வச்சுது. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும், சரிங்க, இந்த வழக்கு விசாரணையானது எப்போதுதான் முடியும் அப்படின்னு சொன்னாங்க. 3 பிரதான வழக்குங்க. முதல் வழக்கில் கிட்டத்தட்ட 21 பேர் சாட்சி அளிக்க வேண்டியதாக இருக்குது. இரண்டாவது வழக்கில் 100 பேர் சாட்சியம் அளிக்க வேண்டியதாக இருக்கிறது. மூன்றாவது வழக்கில் 200 பேருக்கும் மேலானவர்கள் சாட்சி அளிக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் நடுநிலையான தமிழக அரசாங்கத்தின் சார்பில் ஒரு வழக்கறிஞரை நியமிச்சிங்கன்னா இந்த வழக்கானது 6 மாதத்துக்குள்ளாக நடத்தி முடிச்சிடுவோம், விரைவாக நடத்துவோம். ஆதாரங்கள் எங்ககிட்ட இருக்கின்ற காரணத்தினால குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர் அந்த ஆதாரம் உண்மையா பொய்யா என்று சொன்னால் போதும், வழக்கை விரைவாக முடிச்சிடலாம். அது வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக செந்தில் பாலாஜி தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வழக்கிலும் 2000 பேருக்கு மேலானவர் சாட்சி இருக்கிறாங்கன்னா அது விசாரித்து முடிப்பதற்கு எவ்வளோ நாள் ஆகும்? அவ்வளோ நாளும் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் தான் இருக்கணுமா? மனு சிசோடியா அவர்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் 21 சுட்டிக்காட்டி அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. ஜாமீன் என்பது தான் இயல்பானது, சிறை என்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா விதிக்கு மாறுபட்டது. ஒரு மனிதனுடைய உரிமை நீண்ட நாள் சிறையில் இருந்தான்னா அவன் ஜாமீனில் வெளிவரலாம் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகின்ற போது, நம்ம செந்தில் பாலாஜி மட்டும் நீண்ட நாளாக கிட்டத்தட்ட 15 மாசமா சிறையில் இருக்கின்ற போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 21 எதனால பொருந்தாது? அதனால தயவு செய்து செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும், அதாவது ஜாமீனில் விடுதலை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு திமுக தரப்பில் கேட்டாங்க. உடனடியாக அமலாக்கத்துறைக்கு ஷாக் கொடுக்கும் விதமாக நம்முடைய நீதியரசர்கள் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாம் இப்போ விசாரிப்பது ஜாமீன் மனு தான், அவர் குற்றவாளியா நிரபராதியா என்ற வழக்கு கிடையாது. அதனால் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா என்ற பற்றி தான் நாங்கள் முடிவெடுக்க போகிறோம். மொத்தத்தில் இப்போ செந்தில் பாலாஜியுடைய வழக்கானது இருதரப்பு வாதங்களையும் கேட்டுவிட்டு தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து நீதியரசர்கள் சாட்சிகள் தரப்புல வழக்கறிஞர் வாதம் வச்சார் தெரியுமா? செந்தில் பாலாஜி அதிகாரம் மிக்கவர், வெளியே வந்தார்னு வச்சுங்களேன், எங்களை அச்சுறுத்துவார்னு சொன்னாங்க பாருங்க. அதை கருத்தில் எடுத்துக்கிட்டாங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னும் 6 மாத காலம் சிறையில் தான் இருக்கணும். ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் வழக்கை சீக்கிரமாக விசாரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அவங்க சீக்கிரமாக விசாரிக்கிற மாதிரி தெரியல. ஜாமீன் மனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி காலதாமதம் பண்ணாங்கன்னு தெரியும். அதுவும் இல்லாமல் வருகிற 19ஆம் தேதி திமுக சார்பில் பதவியேற்பு விழா இருக்கிறது. நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்க.
அதனால் அதற்குள்ளாக செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்துட்டார்னா ரெண்டு பேருக்கும் சேர்த்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருவார் ஆளுநர் அப்படின்னு திமுக வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி செய்து, திமுக வழக்கறிஞர்களும் ஏங்க இது ஒரு சிவில் வழக்கு, இது என்ன கிரிமினல் வழக்கா, என்ன எங்கள் விசாரணை முடிஞ்சு அவர் நிரபராதியா குற்றவாளியா என்று தெரிஞ்சுக்கிட்டு வெளியே வர்றதுக்கு, இவர் சிவில் வழக்காக இருப்பதனால மற்ற எல்லாருக்கும் ஜாமீன் கொடுத்த மாதிரி இவருக்கும் கொடுக்கணும், நிச்சயமாக வெளியே வந்துடுவார், 1.5 வருஷத்துக்கு மேலாக சிறையில் வதைப்படுகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அவரை ஜாமீனில் விடும் அப்படின்னு நம்பிக்கையுடன் இருக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட நீங்கள் சொல்லுங்கள், செந்தில் பாலாஜி அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா என்று சொல்லிட்டு. அதற்கு பிறகு சவுக்கு சங்கருடைய சோலி முடிந்தது. சவுக்கு சங்கர் மீது ஏற்கனவே குண்டர் சட்டம் பாய்ந்து தான் இருந்தது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நீதிமன்றத்துடைய கதவுகளையும் தட்டினார். ஆனால் குண்டர் சட்டமானது ரத்தாகவே இல்லை. கடைசியில் ஒழுங்கு நெறிமுறை கூட்டத்துக்கு போனார். அங்கே சவுக்கு சங்கர் அவர்கள் குண்டர் சட்டத்தை ரத்து பண்ண சொன்னார், அதற்கான காரணத்தை சொன்னார். ஆனால் அந்த கூட்டத்தில் எடுபடவே இல்லை. மீண்டும் எல்லா இடமும் தோல்வி அடைஞ்சு போச்சுப்பா, நம்ம உச்சநீதிமன்றம் போகலாம் அப்படின்றதுக்காக மேல்முறையீட்டுக்காக உச்சநீதிமன்றம் போனார். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் குண்டர் சட்டத்துக்கு நாங்கள் ஒரு இடைக்கால தடை விதிக்கிறோம், நிரந்தரமாக குண்டர் சட்டம் உங்கள் மீது போடப்பட்டிருப்பது ரத்து செய்யப்பட வேண்டும் என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தையே நாடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்தார் சவுக்கு சங்கர் அவர்கள். வந்து தன் தரப்பு வாதத்தை வச்சாரு. உடனடியாக நீதியரசர்கள் சவுக்கு சங்கர் வாதத்தை ஏற்றுக்கொண்டு, ஏங்க பேசுனதுக்கெல்லாம் வந்து நீங்க குண்டர் சட்டம் போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குண்டர் சட்டமானது அதிரடியாக நீக்கப்பட்டது. அவர் அவதூறு பரப்புறாருன்னா நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நீங்க தண்டனை பெற்றுத்தரலாம். ஆனால் ஒருத்தருடைய கருத்துரிமையை நசுக்கிற மாதிரி குரல் வலைக்கே பூட்டு போடுறீங்களே, குண்டர் சட்டமே இதுக்கெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரத்து பண்ணி விட்டார்கள். அதோடு சேர்த்து சவுக்கு சங்கர் மீது காவல்துறையினரை அவதூறா பேசிட்டார் என்ற வழக்கு 17 இடங்களில் பதியப்பட்டது. அந்த வழக்கெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரே நீதிமன்றத்தில் விசாரிக்கும்படியாக சவுக்கு சங்கர் அவர்கள் கோரிக்கை வச்சார். அந்த வழக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேனியில தான் கைது செய்யப்பட்டார் கடந்த மே மாதம் 4ஆம் தேதி என்று நான் நினைக்கிறேன். பிசிப்பட்டி காவல்துறையினர் சவுக்கு சங்கர் அவர்களை கைது செய்தாங்க. அப்படி கைது செய்த பிறகுதான் வந்து குண்டர் சட்டமானது பாய்ந்தது. அப்படி பிசிப்பட்டி காவல்துறையினர் கைது செய்வதற்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது, அவர் தன்னுடைய வாகனத்தில் ஒரு 450 கிராம் கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு காவல்துறையினர் குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்படி கஞ்சா கைப்பற்றினதுக்கு தான் இப்போ மீண்டும் குண்டர் சட்டமானது பாய்ந்திருக்கிறது. ஏம்பா நீ ஏற்கனவே சொன்ன 1 கிலோவுக்கு கீழே கஞ்சா வச்சிருந்தாங்கன்னா அதன் மீதெல்லாம் குண்டர் சட்டம் போட முடியாது, நீண்ட நாள் சிறையில் வச்சிருக்க முடியாது, அதற்கெல்லாம் ஒரு 2 மாதம் வச்சிருக்கலாம், 3 மாதம் ஆச்சுன்னா நீதியரசரே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஜாமீனில் வெளியே விட்டுடலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ அதே 400 கிராம் கஞ்சா வச்சிருந்தார் என்ற பேரில் தான் குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. அன்னைக்கு சொன்னது உண்மையா இல்லை இன்னைக்கு சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறுமனே 400 கிராம் கஞ்சா வச்சிருந்தார் என்ற ஒரே காரணத்துக்காக கைது பண்ணலை. இவர்கிட்ட கஞ்சா இருக்குதுன்னா இவர் வீட்லேயும் கஞ்சா இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பிசிப்பட்டி காவல்துறையினர் வந்து சவுக்கு சங்கர் வீட்டை ஒட்டுமொத்தமாக சென்னையில் ஆய்வு நடத்தினாங்க. அப்படி ஆய்வு நடத்துகின்ற போது சவுக்கு சங்கர் வீட்டில் 4 கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டது. ஸோ 4 கிலோ கஞ்சா கைப்பற்றினா நிச்சயமாக ஒரு வருட காலம் வழக்கு விசாரணைக்கு வராது, குண்டர் சட்டம் அப்ளை ஆகும். அதனால தான் இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் மீண்டும் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சவுக்கு சங்கர் அவர்கள் உதகை நீதிமன்றத்தில் போய் ஆஜரானார். அப்படி ஆஜராகி விட்டு ஜாமீனும் பெற்றுக்கொண்டு வந்தார். வருகின்ற வழியில் தான் சொன்னார், இந்த கார் ரேஸ் நடக்குதுங்க சென்னையில், அந்த ரேஸ் எல்லாம் நடந்து முடிகிற வரைக்கும் என்னை வெளிவிட மாட்டாங்க. நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் எல்லா காவல் நிலையத்துக்கும் அழுத்தம் கொடுத்து என் மீது தொடர்ச்சியாக வழக்கு பதிவு செய்ய சொல்கிறாரு. அதனால் நான் தொடர்ந்து உள்ளே தான் இருப்பேன், வெளியே வர வாய்ப்பே கிடையாது, என்னை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியே விட மாட்டார் அப்படின்னு நேற்று பேசியிருந்தார். ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்பாக பேசியிருந்தார். எங்க சேலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் நினைக்கிறேன், அங்கே தான் வந்து பேசியிருந்தார். இப்போ மீண்டும் தொடர்ச்சியாக திமுக மீது குற்றச்சாட்டு, உதயநிதி மீது குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறாரு காவல்துறை கஸ்டடியில் இருக்கிற பொழுதே. அதனால் வெளியே வந்தால் அவருடைய ஆக்ரோஷம் எப்படி இருக்கும் என்று திமுக அரசாங்கத்துக்கு தெரியும். அதனால் அட சாமி, நீ பண்ணது தப்பு, கஞ்சா வச்சிருக்கிற, அதாவது கஞ்சா வச்சிருந்த, அதனால் நீ உள்ளவே இரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மீண்டும் குண்டர் சட்டமானது போடப்பட்டிருக்கிறது. ஏங்க பேசுனதுக்கெல்லாம் குண்டர் சட்டமா என்று சொல்லித்தான் உயர்நீதிமன்றமானது சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருக்கின்ற குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணாங்க. இப்போ மீண்டும் அவர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருப்பதனால மீண்டும் நீதிமன்றமானது திமுக அரசாங்கத்துக்கு கண்டனத்தை பதிவு செய்யாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏங்க பேசுனதுக்கு தான் குண்டர் சட்டம் போடக்கூடாது, ஆனால் போதைப்பொருள் வைத்திருந்ததுக்காக குண்டர் சட்டம் போடலாம் இல்லையா? அதுக்கு சட்டமானது வழிவகை செய்யுது. அதனால் கண்டிப்பாக இந்த குண்டர் சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றம் போகிறதுக்கே வந்து சவுக்கு சங்கருக்கு 3 மாத காலம் ஆகும். அதுவும் போதைப்பொருள் 4 கிலோ கைப்பற்றியிருக்கின்றார். பொதுவாக அந்த சட்டத்தில் ஒரு வருட காலம் போதைப் பொருளை ஒருத்தர் கைது செய்யப்பட்டு இருந்தார்னா வழக்கை விசாரிக்கவே கூடாது அப்படின்னு இருக்குது. அதனால் குண்டர் சட்டமும் சேர்ந்தே பாய்ந்திருப்பதனால சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியே வர வாய்ப்பில்லை, அவ்வளோ சீக்கிரத்தில் அவருடைய சோலி முடிஞ்சது அப்படின்னு சட்ட வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அதோட ஒருத்தர் மீது தொடர்ச்சியாக குண்டர் சட்டம் பாயுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக ஒருத்தர் மீது குண்டர் சட்டம் பாயும். அவர் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பார், போதைப் பொருள் கடத்தி இருக்கிறாரு, அதோட பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்கொடுமை செய்திருக்கிறாரு, மணல் கடத்தியிருக்கிறாரு, அதோட திருட்டு விசிடி வித்திருக்கிறாரு, கள்ளச்சாராயம் காய்ச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு புகார்கள் அவர் மீது இருந்திருந்தா, இந்த விஷயங்கள்ல அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தா கண்டிப்பாக அவர் மீது குண்டர் சட்டமானது தொடர்ச்சியாக பாயும்.
ஏற்கனவே சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டமானது விலக்கிக் கொள்ளப்பட்டது என்று உங்களுக்கு தெரியும். நீதிமன்றமானது அதிரடியாக ரத்து செய்துவிட்டது. அதனால் சவுக்கு சங்கர் மீது எந்த வழக்கிலும் குண்டர் சட்டம் இப்போது இல்லை. அதனால் புதிதாக குண்டர் சட்டம் போடுவதில் எந்தவித தப்பும் கிடையாது. அவர் தொடர்ச்சியாக குற்றச்செயலில் ஈடுபடுகின்றார் என்ற ஒரு அடிப்படை காரணத்தினாலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது குண்டர் சட்டம் போடலாம். ஆனால் அவர் போதைப் பொருள் 4 கிலோ வச்சிருந்தாரு என்ற விஷயமானது காவல்துறைக்கு ஆதாரமாக கிடைத்திருப்பதனால அவர் மீது குண்டர் சட்டம் போடுவதில் எந்தவித தப்பும் கிடையாது. இந்த வழக்கை எப்படி உடைச்சி வெளியே வர போகிறாருன்னு தெரியல. அதனால தான் நாம் சொன்னோம், நம்முடைய சவுக்கு சங்கருடைய சோலி முடிந்தது. ஒருவேளை ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து அதிமுக ஆட்சி வந்தால் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இந்த கஞ்சா வழக்கு என்பது அரசியல் ரீதியாக புனையப்பட்ட பொய் வழக்கு என்று சொல்லிட்டு அவரை வெளியே விடலாம். ஒருவேளை 2026 திமுக ஆட்சியே வந்துச்சுன்னு வச்சுங்களேன், சவுக்கு சங்கர் நிரந்தர சிறை. இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சரிங்க, இந்த வழக்கு பற்றிய விவரங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.